அரைக்கம்மா, அரைக்கம்மா. என்ன அரைக்கம்மா, பாவைக்காயா?
அம்மா,
அரைக்கம்மா, பாவைக்காய் சுகருக்கு ப்ரெஷருக்கு நல்ல மருந்துமா. அவிச்சு சாறு எடுத்து குடித்தா சுகருக்கு ரொம்ப நல்லது.
பாட்டி, பாவக்காய் சாப்பிட்றது சுகருக்கும் ப்ரெஷருக்கும் தான் நல்லதா?
ஆ,
நமக்கு நல்லது கிடையாதா?
நமக்கு தான் நல்லது.
இன்னைக்கு பெரிய வெள்ளிக்கிழமை, ஆண்டவரை சிலுவையில் அடித்த நாள். இந்த துக்கத்தை அனுசரிக்கணும்னு கசப்பை சாப்பிடணும்னு பாவைக்காய் வாங்கிட்டு வந்தேன்.
பாட்டி, இயேசுநாதரை சிலுவையில் அடித்தது நமக்கு துக்கமா சந்தோஷமா?
என்னையா அப்படி கேட்டுட்டீங்க? நமக்கு துக்கம்தான் ஐயா.
சரி பாட்டி, இயேசுநாதரை சிலுவையில் அடித்தது சாத்தானுக்கு துக்கமா சந்தோஷமா?
சந்தேகமே வேண்டாம் ஐயா, அவனுக்கு சந்தோஷம்தான்.
இல்லவே இல்லை பாட்டி. பாட்டி, இயேசு சிலுவையில் உயிரை கொடுத்ததுனால நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கிது, சமாதானம் கிடைக்குது. ஆனால் பிசாசுக்கு அது பெரிய ஆப்பு. பிசாசுக்கு சந்தோஷம் கிடையாது, அது அவனுக்கு பெரிய துக்கம். ஏன்னா இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்டதுனால, அவர் உயிரை கொடுத்ததுனால பிசாசின் தலை நசுக்கப்பட்டது. அவன் தலை நசுக்கப்பட்ட ஒரு பாம்பு. ஒரு பாம்பை தலையை நசுக்கிட்டோம்னா அதால் எதுவும் செய்ய முடியுமா? ஒன்றும் செய்ய முடியாது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் உயிரை கொடுத்து பிசாசின் தலையை நசுக்கிவிட்டார். அதனால தான் உண்மையான ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு யாரு பில்லி சூனிய மந்திரம் பண்ணாலும் அது பலிக்க மாட்டேங்குது, அது வேலை செய்யாது. ஏன் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன் உயிரை கொடுத்ததுனால பிசாசினுடைய அதிகாரம், அவனுடைய வல்லமை எல்லாவற்றையும் பறித்து கொண்டார். பிசாசு தலை நசுக்கப்பட்ட ஒரு பாம்பு, செயலற்ற ஒரு பாம்பு. அதனால தான் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு செய்யப்படுகிற மந்திரவாதம் பலிக்காம போகுது. எனக்கு என் சொந்தக்காரன் ஒருத்தன் மாதம் மாதம் மந்திரவாதம் பண்ணுறான். ஆனால் அந்த மந்திரவாதம் என்கிட்ட செயல்படலை. காரணம், எனக்காக இயேசு சிலுவையில் உயிரை கொடுத்து சமாதானத்தை எனக்கு தந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன் உயிரை கொடுத்ததுனால பிசாசுக்கு நிச்சயமாக துக்கம்தான். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டதுனால பிசாசுக்கு துக்கம். நமக்கு வந்து சந்தோஷன்றதை விட சமாதானம். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை, சித்திரவதையை இயேசு ஏற்றுக்கொண்டார். இந்த பெரிய வெள்ளிக்கிழமை துக்கம் அனுஷ்டிக்கிற மாதிரி பாவக்காய் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. சந்தோஷம்னு சொல்லி வடை பாயாசம் கேசரி சாப்பிட வேண்டிய அவசியமும் இல்லை. எனக்காக, என் பாவத்துக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஜீவனை கொடுத்தாரே, எனக்காக அடிக்கப்பட்டார், எனக்காக உயிரை கொடுத்தார் என்று அவருடைய அன்பை உணர்ந்து அவரை ஏற்றுக்கொள்கிற நாள்தான் இந்த பெரிய வெள்ளிக்கிழமை. ஆக நமக்கு சமாதானம், பிசாசுக்கோ துக்கம்.
ஐயையோ, பெரிய வெள்ளிக்கிழமை துக்க நாள் நினச்சி பாவக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். கடைக்காரன் வேற நிறைய குமிச்சு போட்டிருக்கானே.
பெரிய வெள்ளிக்கிழமை துக்க நாள் கிடையாது.
இயேசு கிறிஸ்து எனக்காக சிலுவையில் பலியானார். அது சமாதானத்தின் நாள்.